எப்பயுமே சீமானுடைய அந்த கேண்டிடேச்சர் ப்ரொஃபைல் எப்படி இருக்குங்கிற பார்க்கறதுக்கு எனக்கு எப்பயுமே ஒரு ஆர்வம் இருக்கும். மற்ற மற்ற கட்சிகளெல்லாம் வந்து நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம், பெண் உரிமை, இப்போ திமுக கூட அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொல்லியிருந்தாங்க, பெண்களுக்கு நாங்கள் வந்தால் நாற்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்போம், அரசாங்க வேலை தனியார் வேலைகளில் எல்லாமே அப்படிங்கிற பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு.
எதனால சார்?
ஆனால் இங்கே வந்து சீமான் அவர்கள் வந்து ஐம்பது சதவீதம் இடம் வந்து போன பாராளுமன்ற தேர்தலையும் கொடுத்திருந்தார். எல்லா செக்மெண்ட்டையும் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி அவங்களுடைய கேண்டிடேச்சர் ப்ரொஃபைல் இருக்கும். ஸோ அது வந்து உண்மையாலுமே அந்த மாதிரி கேண்டிடேட்ஸை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே மெனக்கெடுறாங்களோன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அது வந்து நல்ல அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பார்வையை மக்கள்கிட்ட வாக்காளர்கள்கிட்ட அது உண்டு பண்ணுது. அதனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வாக்காளர் அறிமுக கூட்டமும் கட்டாயமாக ஒரு எதிர்பார்ப்பை தான் உண்டு பண்ணியிருக்குங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் மக்கள் பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து போய் நிற்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு தான் நாங்கள் வருவோம், அந்த பிரச்சனைக்கு வரமாட்டோங்கிற செலக்டிவ் எல்லாம் அவங்க கிடையாது. ஒரு மக்களுக்குன்னு ஒரு பிரச்சனைனா நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா யாராக இருந்தாலும் அவங்களுக்காக போய் கூட நின்று குரல் எழுப்பி அவங்களுக்காக பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு போராட்டத்தில் ஈடுபடக்கூடியது நாம் தமிழர்னுடைய டிஎன்ஏவாக இருக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரி அந்தந்த பகுதிகளில் வந்து செயல்பட்டுக்கிட்டு வந்த நாம் தமிழர்களுடைய கட்சியை சார்ந்தவங்களை அந்தந்த பகுதியில் நீங்கள் வேட்பாளர்களாக நிறுத்தும் போது அது இன்னும் வந்து நாம் தமிழர்களுக்கு வாக்கு வங்கி அதிகப்படுத்தும். அந்தந்த பகுதியில் இப்போ நீங்கள் நாம் தமிழரில் வந்து பயணிக்கக்கூடிய இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் வந்து அவுட் ஆஃப் the basket கொண்டு வர போகிறதில்ல, எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்காக ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இல்லை தொடர்ந்தோ பயணிச்சுட்டு இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கேண்டிடேட்டினுடைய ப்ரொஃபைல் செலக்ட் பண்ணுறது வந்து நல்லா பண்ணுறாங்க. அந்த கேண்டிடேட்டினுடைய அந்த ஃபைட்டிங் கான்ஸ்டிடியூன்சி இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் தலைவர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சரண்ராஜ், டாஸ்மாக், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து முதல் கட்சியாக அணுகுவது வந்து நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்பயே வந்து வேட்பாளர்களெல்லாம் வந்து அறிமுகப்படுத்திட்டு வராங்க. மற்ற கட்சிகள்லாம் இன்னும் கூட்டணி பேரமே முடியாமல் இருக்குது. இதை தொடர்ந்து அடுத்த வருஷம் பிப்ரவரி ஏழாம் தேதி வந்து மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்றத ஒரு மாநாட்டை வந்து அறிவிச்சிருக்காரு. குறிப்பாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் இதில் அறிவிப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
சீமான் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனிச்சு தான் போட்டி, வேறு யாரு கூடயும் கூட்டணி இல்லைங்கிறதுல எப்பயும் போல் தெளிவாக இருக்கார். அதை திருப்பி திருப்பி வலியுறுத்திக்கிட்டும் வராங்க. இந்த தடவை கூட கூட்டணிக்கு இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமாங்கிறதெல்லாம் நிறையா நடுவில் ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அதுக்கு எல்லாமே அப்பயே அவர் முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. எந்த விதத்துலையும் யார் கூடயும் எப்பயும் கூட்டணி இல்லை, இப்பயும் தனித்து தான் போட்டி, வரப்போகிற எலெக்ஷன்லையும் தனித்து தான் போட்டிங்கிறத சொல்லிட்டாரு. அதோடு அவர் நிறையா தொடர்ச்சியாக சில மாநாடுகளை நடத்திக்கிட்டே வந்துட்டுருக்காரு, வித்தியாசமான மாநாடுகள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சூழலியல் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட மண் வளம் காக்க, மலை வளம் காக்க, ஆடு மாடுகளினுடைய வளர்ப்பு, அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்த, இந்த மாதிரி விவசாயிகள் நலம் காக்க, மீனவர்கள் நலம் காக்க, நீர், நிலம், காற்று, ஆகாயம், இந்த மாதிரி எல்லா பஞ்சபூதங்களினுடைய பாதுகாப்பு கருதி அவர் தொடர்ந்து மாநாடுகள் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு.
மாநாடு
அந்த ஒவ்வொரு மாநாட்டிலையும் சில குறிப்பிட்ட நபர்களை வந்து வேட்பாளர்களாகவும் அந்தந்த மீட்டிங்லேயும் அறிவிச்சிட்டு வர்றார். ஸோ இப்போ இந்த பிப்ரவரி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய இந்த மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுங்கும்போது அதில் முழு வடிவம் அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியினுடைய வேட்பாளர்கள் யார் யார், எப்படிப்பட்டது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் சொல்லியிருந்தார், இளைஞர்களுக்கு வந்து இந்த தடவை ஒரு நூற்றி இருபது தொகுதிகளுக்கு பக்கமாக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எப்பயும் போல் சரிசம விகிதத்தில் ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம். எப்பயுமே சீமானுடைய அந்த கேண்டிடேச்சர் ப்ரொஃபைல் எப்படி இருக்குங்கிற பார்க்குறதுக்கு எனக்கு எப்பயுமே ஒரு ஆர்வம் இருக்கும். மற்ற மற்ற கட்சிகளெல்லாம் வந்து நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம், பெண் உரிமை, இப்போ திமுக கூட அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொல்லியிருந்தாங்க, பெண்களுக்கு நாங்கள் வந்தால் நாற்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்போம், அரசாங்க வேலை தனியார் வேலைகளில் எல்லாமே அப்படிங்கிற பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு.
எதனால சார்?
ஆனால் இங்கே வந்து சீமான் அவர்கள் வந்து ஐம்பது சதவீதம் இடம் வந்து போன பாராளுமன்ற தேர்தலையும் கொடுத்திருந்தார். அதோட அவங்க நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களினுடைய தரமும் கல்வி அறிவை மட்டும் வச்சு பார்க்கும்போது ரொம்ப படித்த நபர்களாக தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. மருத்துவர்கள், இன்ஜினியர்கள், பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரூனர்ஸ், அதே மாதிரி சமூக செயல்பாட்டில் ரொம்ப இருக்கக்கூடிய பெண்மணிகள், அனைத்து நலிந்த பிரிவில் இருந்தும் அந்த மாதிரி வந்து ஒரு டோட்டல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் எல்லா செக்மெண்ட்டையும் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி அவங்களுடைய கேண்டிடேச்சர் ப்ரொஃபைல் இருக்கும். ஸோ அது வந்து உண்மையாலுமே அந்த மாதிரி கேண்டிடேட்ஸை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே மெனக்கெடுறாங்களோன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அது வந்து நல்ல அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பார்வையை மக்கள்கிட்ட வாக்காளர்கள்கிட்ட அது உண்டு பண்ணுது.
குறி
அதனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வாக்காளர் அறிமுக கூட்டமும் கட்டாயமாக ஒரு எதிர்பார்ப்பை தான் உண்டு பண்ணியிருக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
குறிப்பாக இந்த அப்ரோச் வந்து சாதகமாக அமையுமா இல்லை பாதகமாக அமையுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். முன்கூட்டியே வந்து வேட்பாளர்களாக அறிவிக்கிறது வந்து மற்ற கட்சிகள் அவங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து கரெக்டாக பண்ணுறதுக்கான ஒரு வழிவகுக்கும் விதமாகவும் அமையுது.
இது பண்றது சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, படித்தவர்களை நிறுத்துறது, இளைஞர்களை கொண்டு வர்றது, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது, ஆண் பெண்களுக்கு சமம்னு ஐம்பது ஐம்பது சதவீதம் கொடுக்கறது, அனைத்து தரப்பு மக்களையும் வேட்பாளர்களாக கொண்டு வர்றது, இது எல்லாருமே வரவேற்க தகுந்தது தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒன்றே ஒன்று என்னன்னாக்கா, அந்தந்த பகுதியில் மக்களுக்கு நன்கு அறிமுகமான வேட்பாளர்களை நிறுத்தணும்.
ஃபேஸ் வேல்யூ இருக்க
அந்தந்த பகுதியில் இப்போ நீங்கள் நான் தமிழரில் வந்து பயணிக்கக்கூடிய இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் வந்து அவுட் ஆஃப் the basket கொண்டு வர போகிறதில்ல. எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்காக ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இல்லை தொடர்ந்தோ பயணிச்சிட்டு இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கேண்டிடேட்டினுடைய ப்ரொஃபைல் செலக்ட் பண்ணுறது வந்து நல்லா பண்ணுறாங்க. அந்த கேண்டிடேட்டினுடைய அந்த ஃபைட்டிங் கான்ஸ்டிடியூன்சி இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இங்கே இருக்கிற கேண்டிடேட்டை தூக்கி இன்னொரு இடத்துல அறிமுகமே இல்லாத தொகுதியில் போடுறதும், அங்கே நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கிறவர் வந்து அவருக்கு எந்த தொகுதியும் அறிமுகம் இல்லாத இங்கே கொண்டு வந்து போடுறதும், இந்த மாதிரி வந்து ஒரு கிறிஸ்கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா வேட்பாளர்களுக்கு வந்து அவங்க அறிமுகம் வந்து நல்லா கிடைக்கிறது இல்லை.
தொகுதியில்
அதோட அவங்க ஏற்கனவே வேலை பார்த்த களம் இடம்ங்கிறதெல்லாம் வேற, மக்கள் பணி செஞ்ச இடம்லாம் வேற. அவங்க அந்த தொகுதியில் நல்லாவே அறிமுகப்பட்டிருப்பாங்க மக்கள்கிட்ட. ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் மக்கள் பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து போய் நிற்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு தான் நாங்கள் வருவோம், அந்த பிரச்சனைக்கு வரமாட்டோங்கிற செலக்டிவ் எல்லாம் அவங்க கிடையாது. ஒரு மக்களுக்குன்னு ஒரு பிரச்சனைனா நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா யாராக இருந்தாலும் அவங்களுக்காக போய் கூட நின்று குரல் எழுப்பி அவங்களுக்காக பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு போராட்டத்தில் ஈடுபடக்கூடியது நாம் தமிழர்னுடைய டிஎன்ஏவாக இருக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரி அந்தந்த பகுதிகளில் வந்து செயல்பட்டுக்கிட்டு வந்த நாம் தமிழர்களுடைய கட்சியை சார்ந்தவங்களை அந்தந்த பகுதியில் நீங்கள் வேட்பாளர்களாக நிறுத்தும் போது அது இன்னும் வந்து நாம் தமிழர்களுக்கு வாக்கு வங்கி அதிகப்படுத்தும்.
என்னதான் சீமான் ஃபேஸுக்கு வேல்யூ இருந்தாலும் அந்த வேட்பாளருக்கும் தனிப்பட்ட ஒரு வேல்யூ இருக்கணும்ன்றது.
ஆமாம், நீங்கள் வெறும் சீமானுக்கு மட்டும் ஃபேஸ் வேல்யூ இருந்தால் பத்தாது. அது எந்த கட்சி தலைவர்களாகட்டும், இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் ஃபேஸ் வேல்யூ இருந்து பத்தாது. அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு அங்கங்க மண்டல தலைவர்கள், அங்கங்க தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அந்த பகுதி ஒன்றி ஒன்றிய கிளை நிர்வாகிகள், அவங்கெல்லாம் மக்களுக்கு வந்து நன்கு பரிச்சயப்பட்டிருக்கணும். மக்களினுடைய பிரச்சனைகளுக்காக குரல் எழுப்புனவங்களா இருக்கணும். அவங்களுக்கு எப்பெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இருக்குதோ அவங்களோட போய் தோளோட தோளா நின்று அவங்களோட களமாடினவங்களா இருக்கணும்.
குறிப்பாக இந்த ஏவாவேலு போன்றோர், கே என் நேரு போன்றோர் அந்தந்த தொகுதிகளில் வந்து கொஞ்சம் வெயிட்டான ஆளாக இருக்கும், ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஆளும் அவங்களால மற்ற தொகுதிகளையும்
ஆமா, அந் அந்த வெயிட் அந்த வெயிட் வேற வெயிட்டு, அந்த வெயிட்டு நான் சொல்ல வரல. இது உண்மையாலுமே
இல்லை இல்லை அந்த சுற்று வட்டாரத்துலேயும் அவங்களோட பவர் இருக்கும்.
ஆமா, அவங்க வந்து இப்ப நீங்க சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் பெரிய வெயிட்டான ஆட்கள். ஆனா அந்த வெயிட்டை பயன்படுத்தி அவங்க வேற வகையில வந்து காய்களை நகர்த்துறாங்க. நான் அந்த வெயிட்டை வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஃபைட் பண்ணணுங்கிறது என்னுடைய விருப்பம் இல்லை. என்னுடைய விருப்பம் என்னன்னா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை, மண் சார்ந்த வேட்பாளர்களை அந்தந்த, ஏன்னா நீங்க மண் சார்ந்த அரசியலை தான் நீங்க முன்னுக்கு கொண்டு வரீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய கேண்டிடேட்டை கொண்டு போய் நீங்க வந்து திருச்சிக்கு கொண்டு வரதோ, இல்லை வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டை கொண்டு போய் குளித்தலையில போடுறதோ வந்து உங்களுக்கு அந்த மக்கள் வந்து அறிமுகம் இல்லாத போயிடும். அதனால வந்து அவங்க என்னதான் வந்து அவங்க திறமை மிக்க வேட்பாளர்களாக இருந்தாலும், கடுமையாக கட்சிக்கு உழைத்தவர்களாக இருந்தாலும் அந்த இடத்த மாற்றி, இப்போ நீங்கள் கிரிக்கெட் விளாட்றீங்க, ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனை கொண்டு போய் நீங்கள் <clears throat> middle order பேட்ஸ்மேனாக இறக்குனீங்கன்னா என்ன ஆகும்?
கொலாப்ஸ் ஆகிடும்,
மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனை கொண்டு போய் நீங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறக்குனீங்கன்னா என்ன ஆகும்? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சிக்கல் வந்து நாம் தமிழர்ல இருக்குது. என்னன்னா அவங்க அந்த கேண்டிடேச்சர் ப்ரொஃபைலை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் இப்படி இப்படி போடணுங்கிறதுக்காக அதை வந்து மேட்ச் பண்ணும்போது இந்த குளறுபடிகள் வந்து அங்கே நடக்குது. அதில் இவங்க கொஞ்சம் கண்ணுங்கருத்துமா இந்த தடவை இருந்து அந்தந்த தொகுதி மக்களுக்கு அறிமுகப்பட்ட நல்ல களப்பணி செய்த கட்சிக்காக நீடித்து நிலைத்து அவங்க கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அவங்க பத்தில் ஆரம்பித்தாலும் பதினாறுலேருந்து அவங்க தேர்தல் களத்தில் நின்று வரும்போது தொடர்ந்து பயணித்தவங்க. ஏன்னா இப்போ இன்னைக்கு ஒரு naam tamilar மாதிரி கட்சியில் வந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலம் பயணிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து மற்ற கட்சியில் வந்து நீங்கள் ஐம்பது வருஷம் பயணித்ததுக்கு சமம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இங்கே எந்த விதமான ஒரு பண செல்வாக்கு இல்லாத கட்சி, எந்த விதமான ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத கட்சி. அப்போ வந்து அவங்க யாருமே வந்து இங்கே வந்து ஒரு வாரிசின் அடிப்படையில் வந்து அந்த கட்சியை அவங்க அப்பாவோ தாத்தாவோ விட்டு போனதை கொண்டு வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய வாரிசு அரசியலும் இல்லாத கட்சி. அப்போ எல்லாருமே வரவங்க என்னன்னா, ஏதாவது ஒன்று நம்மளால சமுதாயத்துக்கு செய்ய முடியாதான்னு வந்து அந்த கட்சிக்காக பாடுபடும் போது அவங்க அவங்களுடைய நேரத்தை செலவழித்து, அவங்களுடைய சொந்த காசை செலவழித்து, அவங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கு கூட போக முடியாமல் எதிர்க்க ஆளுங்கட்சிகள்லேருந்து பல வழக்குகளை வாங்கி, எதுக்கு உனக்கு இந்த மாதிரி அரசியல்லாம் தேவையான வீட்டில் இருக்கிறவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து கூட இல்லை, நம்ம ஏதாவது ஒரு மாற்றத்தை நோக்கி பயன்படு ப பயணப்படணுங்கிற ஒரு பெருங்கூட்டம் தான் நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய கூட்டம்.
பயணப்படுவோம்.
அப்போ அந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுத்து அவங்க எந்தெந்த தொகுதியில் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்தந்த பரிச்சயப்பட்ட தொகுதியில வேட்பாளர்களை நிறுத்தும் போது என்னன்னா, நாம் தமிழருக்கு இந்த வாக்கு சதவீதம் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஜம்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் என்னுடைய பார்வையா பார்க்குறேன் நான்.
குறிப்பாக இந்த தேர்தல் அணுகுமுறையில வந்து இப்போ மற்ற கட்சிகள்லாம் இன்னும் அவங்க தேர்தல் களப்பணியை வந்து இன்னும் கூட்டணி அமைக்காமையே தொடங்கி இருக்காங்க. இப்போ naam tamilar இந்த மாதிரி தொடங்கியிருக்காங்க. இப்போ மற்ற கட்சிகள் வந்து கூட்டணி அமைக்காம அதை தேர்தல் அணுகுறாங்களா, அதை எப்படி பார்க்கணும்? இப்போ திமுக தவிர்த்துடலாம், ஏன்னா அவங்க வந்து இன்டாக்டாக இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ என்டிஏ கூட்டணி வந்து இன்னும் முழுமை அடையலைன்ற ஒரு பேச்சு வந்து இருந்துட்டு இருக்கு. அவங்க இந்த எலெக்ஷனை எப்படி அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் திமுகவை ஒதுக்கி வச்சிருங்க, அது இன்டாக்டாக இருக்குதுங்கிற வாக்கியம் வார்த்தை எனக்கு ஏற்புடையது இல்லை.
ஏன் சார் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு யாராலையும் அசைக்க முடியாத கூட்டணின்றாரு.
அப்படிதான் சொல்லிட்டே இருப்பாங்க. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு அஞ்சாறு மாதம் பவர் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் வந்து எந்த அளவுக்கு உள்ளார வந்து கொத்தல் குடைச்சல் ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்னு தெரியும், எவ்வளோ தொகுதிகளை கேட்குறாங்கன்னு தெரியும், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேணுங்கிறது திரும்ப ஒரு காலத்தில் குரலை உயர்த்தி இருந்தாலும் இன்னைக்கு அதை வந்து விடாப்பொடியாக குதிரை கொம்பா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு காங்கிரஸ். எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரம் கொடுக்கலன்னா யாருமே அவங்க ஜெயிக்க முடியாதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து தெளிவாகவே புரியுது. இன்னைக்கு என்ன காரணம்னு கேட்டால், இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் இருக்குது.
இன்னைக்கு தாவேக்காங்கிற ஒரு கட்சி இருக்கிறனால அவங்களுக்கு வந்து இது வெறும் திமுகவை நம்பி மட்டும்தான் நம்ம இருக்கணுங்கிறது இல்லை.
விஜய் இருக்கார்.
அதுக்காக உடனே அவங்க தவெக கிட்ட போவாங்களாங்கிறத நான் சொல்லலை. ஆனால் அவங்க திமுகவை வந்து அவங்களுடைய சீட்டு வந்து அதிகமாக கேட்டு வாங்குறதுக்கு ஆட்சியில் எங்களுக்கு பங்கு கொடுங்கன்னு கேட்குறது. ஏன்னா மேலிட காங்கிரஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் முழு உடன் ஈடுபாடு இருக்குது. ஆட்சியில் பங்கு கேட்டே ஆகணும் நம்ம தமிழ்நாட்டில். ஏன்னா இந்தியா கூட்டணியில் நம்ம இருந்து நம்ம தியாகம் பண்ணி பண்ணி ரீஜனல் பார்ட்டிஸ் அப்புறம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த இந்தியா கூட்டணி அமைச்சு கழுத தேஞ்சு கட்டருமான கதையாக காங்கிரஸ் தான் அவங்களுடைய பலத்தை இழந்துக்கிட்டு வராங்க. அந்த காங்கிரஸுடைய இழப்பை பயன்படுத்திக்கிட்டு அங்கங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பாலிட்டிக்கல் பார்ட்டியெல்லாம் காங்கிரஸை பயன்படுத்தி அவங்கவுங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்குமே வந்து டிஎம்கே நம்பிட்டு இருக்கிற அந்த சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடியவங்களை வாக்கை வந்து யாரை நம்பி இருக்குதுன்னா அந்த காங்கிரஸை நம்பி தான் அவங்க உழுவுது. அப்போ இந்த அளவுக்கு வந்து நம்மளே நம்பி இப்போ ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது காங்கிரஸ். இது திமுக வந்து காங்கிரஸை பயன்படுத்தி தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குதுங்கிறத புரிஞ்சுதான் அழகிரி கேட்குறாரு, நீங்கள் ஜூஸை பூரா குடிச்சிட்டு சக்கை எங்களுக்கு கொடுக்குறீங்களா, நாங்களும் ஜூஸை குடிச்சாகணுங்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்போ இதில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைமை அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு முனைப்பு காட்டலனா கூட ராகுல் காந்தி அவர்கள் சைட்லேயே வந்து இல்லை நீங்கள் சொல்றது காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கக்கூடிய சிந்தனை கரெக்டு தான், இப்போ கூட நம்ம காங்கிரஸை வளர்த்தலன்னா எப்போ வளர்த்துறதுங்கிறது மேலே ராகுல் காந்தி வரைக்கும் அந்த சிந்தனை இருக்கு. இங்க தமிழ்நாட்டில் அந்த தலைமையில வந்து கொஞ்சம் முட்டுக்கட்டை இருக்கிறதா தகவல்கள் வருது.
ஏன் அதெல்லாம் கேட்க அதெல்லாம் சார் கேட்கலான்னு வந்தேன். மேல் காங்கிரஸ் வந்து விரும்புது, இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமை அதை வந்து விரும்புதான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்ற
அது அதுதான் வந்து அந்த கூட்டணியில வந்து எந்த ஒரு கட்சியுமே, அதாவது ஒரு ஒரு கூட்டணிங்கிறது வந்து ரொம்ப நாள் நீங்க தொடர்ந்து இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து இந்த கூட்டணி வந்துகிட்டு இருக்கு.
அலையன்ஸ் இருக்கு.
அதாவது வந்து ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து இது அருமையான வெற்றி. பத்தொம்போது இருபத்தொன்னு இருபத்தி நாலு தொடர்ந்து மூணு எலெக்ஷன் வெற்றி. அவர் வந்து இந்த கூட்டணினால அழகிரி சொல்ற அளவுக்கு ஜூஸ் வந்து கான்சென்ட்ரேட்டட் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காரு. அவர் டைலூட்டட் ஜூஸ் கூட இல்லை, கான்சென்ட்ரேட்டடா குடிச்சிட்டு இருக்காரு. ஆனா ஒரு கட்சி வந்து ஒரு ஒரு திமுக மாதிரி கட்சிகளோட தொடர்ந்து அதிகமான காலம் வந்து நீங்க கூட்டணியில பயணிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பிரதானமான ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கப்படாத திமுகவுடைய உறுப்பினர்களாவே மாறி போகக்கூடிய நிலைமை மாறிடும். அது அன்னைக்கு இன்னைக்கு அந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் பூரா அந்த லெவலுக்கு வந்து மாறினதை வெளிப்படையாவே நம்ம பார்க்குறோம். நீங்க திமுக மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா திமுக கூட பதில் சொல்றதுக்கு வரமாட்டாங்க. கூட்டணி கட்சிக்காரங்களாம் முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து பதில சொல்லுவாங்க.
கூட்டணி கட்சி
இதெல்லாம் என்னன்னா சில கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் வந்து திமுகவுடைய உறுப்பினர்களாவே மாறி போன அளவுக்கு, அறிவிக்கப்படாத உறுப்பினர்களா மாறி போன அளவுக்கு இன்னைக்கு வந்து நிலவரம் இருக்கு. இது கூட்டணி கட்சிகள் அது எந்த கட்சியா இருந்தாலும் அதுக்கு நல்லது இல்லை,
திமுகக்கே இது நல்லது இல்லைல்ல சார்?
திமுகவுக்கு நல்லது. ஏன்னா இப்ப நீங்க வந்து கூட்டணி கட்சியில இருக்கிறத பூரா நீங்க வந்து உறிஞ்சு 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 அந்த கட்சியை பூரா அங்க இருக்கிற ஆளை பூரா நீங்க திமுக பக்கம் இழுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா திமுகவுக்கு ஏன் நல்லது இல்லை அது?
இல்லை, நிர்வாகிகளை நீங்கள் இழுத்துக்கலாம் சார், பட் தொண்டர்கள் அதிருப்தி ஆவாங்கல்ல.
இல்ல, அது அதனாலதான் இப்ப இந்த இடத்துல வந்து இப்ப ஒரு ஒரு தலைமை வந்து ஒரு முடிவு எடுக்குதுன்னா கூட அந்த தலைமையை சுத்தி இருக்கக்கூடிய ஆளுங்க இல்ல இல்ல நம்ம திமுக விட்டு போகக்கூடாது, நம்ம இங்கே இருந்தாதான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்கவுங்க அங்க ஒரு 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 ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரையும் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல் இருக்கும், மாறி இருப்பாங்க அந்த இடத்துல. அப்ப வந்து இன்னைக்கு சில கட்சிகள் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு பெரிய நிர்பந்தத்துல இருக்கு, வெளியே வர முடியாத அளவுக்கு. இந்த டைம்ல கூட அதை அவங்க வந்து கண்ணு முழிச்சுக்கிட்டு நீங்க வெளியே வரலாம்னா அந்த கட்சி வந்து கரைஞ்சு போயிடும். அது எந்த கட்சிக்குமே நல்லதில்லை, எந்த கூட்டணியிலையும் இவ்வளவு நாள் நீங்க பயன்படுத்திட்டு இருந்தீங்கனாலும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒண்ணு மண்ணுமா போயிட்டு இருக்கும்போது திமுகவுக்கு இது ஒரு பெரிய ச பலமே ஒழிய அதில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவங்க எந்த ஜென்மத்திலையும் அந்த கட்சியை வளர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ஆனால் சார் எனக்கு ஒரே ஒரு பார்வை தான், இப்போ நம்ம வந்து இன்டாக்டாக இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓகே, வெற்றி கூட்டணியாக தொடருது. ஒரு தோல்வியை சந்திச்சா அந்த கூட்டணியில் வந்து குளறுபடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நம்ம சக்ஸஸாக தானே போயிட்டு இருக்கோம், ஏன் இந்த கூட்டணியை மாற்றணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும்ல.
இல்லை, நீங்கள் ஒரு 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 நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தான். வெற்றி இருக்கே ஏன் நம்ம தொடரும்? அப்போ இன்னைக்கு வந்து திமுக வந்து வெற்றி அடைஞ்சதுன்னா அதுக்கு முன்னாடி தோல்வியில தானே இருந்தாங்க.
ரைட்
அப்போ அது ஒரு தோல்வியிலிருந்து தான் வெற்றி வருது. அப்போ திமுக தோல்வியிலிருந்து வெற்றிக்கு வரும்போது அண்ணா திமுக வெற்றியிலிருந்து தோல்விக்கு வந்துச்சு இல்லையா? அப்போ இந்த வெற்றிங்கிறது வந்து ஒரு தொடர் நீடித்து நிலைக்கக்கூடிய ஒன்று இல்லை, அதே மாதிரி தோல்வியும் நீடித்து நிலைக்கக்கூடியது இல்லை. வெற்றி தோல்விங்கிறது மாறி மாறி வரும். யாருக்குமே வெற்றி நிரந்தரம் அல்ல, தோல்வியும் நிரந்தரம் அல்ல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த கூட்டணி கட்சிகளை சார்ந்தவங்க அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் ரொம்ப புத்திசாலித்தனமா பயன்படுத்தி அவங்களுடைய காய்களை நகர்த்தி, ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியுமே வந்து இன்னைக்கு வெறும் அரசியல் தேர்தல் சார்ந்த கூட்டணிகள் தான், கொள்கை சார்ந்த கூட்டணிகள்லாம் எந்த கூட்டணியும் கிடையாது. அப்போ அவங்களுடைய பிரதான நோக்கமே என்ன? எந்த கட்சிக்கு கூட்டணிக்கு போனால் நமக்கு அதிகமான சீட்டு கிடைக்கும், அதிகமான எம்எல்ஏக்கள் கிடைக்க முடியும், அரசியல் அதிகாரத்தை எங்க அதிகமாக கூடுதலாக பெற முடியும், இவ்வளவுதான். நீங்க கொள்கை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன் இதே திமுக பாரதிய ஜனதா கூட கூட்டு வைக்கலையா? அதே கூட்டணியில வந்து திருமாவளவன் அவர்கள் இல்லாம இருந்தாரா?
இருந்தார்.
ஆனா அப்ப சப்ப கட்டு கேட்டுனாங்க, நாங்க வந்து கலைஞரை கேட்டோம் பாரதிய ஜனதா கூட்டணி திருமாவளவன் சொல்றதுன்னா இல்ல இல்ல நீங்க வந்து பாரதிய ஜனதா கூட்டணி கூட கூட்டணி இல்லை, எங்களோட தான் கூட்டணினா இப்படி இதை கூட மக்கள் நம்புறாங்கன்னா நீங்க பாத்துக்கங்களேன்.
ஏன் பாதி ஏடிஎம்கே கூட வைக்கலாம்ல சார்?
அதுதான் சொல்ல வரேன். இப்போ இன்னைக்கு அந்த கூட்டணி எதனால வந்து இன்டாக்டா இருக்காது அப்படின்னு நான் சொல்றேன்னா, தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க எந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குதோ, கேரண்டீடு விக்டரிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அணி வந்து பலம் பெருமையானால் அந்த அணியை நோக்கி எல்லாமே வந்து அந்த எப்படி வந்து ஒரு பெரிய காந்தம் சின்ன காந்தம் சின்ன இரும்புகளை பூரா இழுக்குமோ அந்த மாதிரி அந்த கூட்டணி வந்து எல்லாத்தையும் ஸ்வீகரிச்சு இழுக்கும். இன்னைக்கு திமுகல இருக்கிறதும் இன்னும் ஐந்து ஐந்து மாசம் ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு. அந்த ஆட்சியினுடைய அதிகாரத்தினுடைய பலன் பலன் என்ன பலம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை இழக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்ப அந்த தேர்தல் நெருங்கி வரும்போது அடுத்தது இதே மாதிரி பலத்திலையும் அதிகாரத்திலையும் யாரு கூட போய் கூட்டணியில இருந்தா நம்மளால தொடர முடியுமோ அவங்கள நோக்கி தான் எல்லா கட்சிகளுமே பார்ப்பாங்க. அப்போ இந்த க திமுக வந்து இன்டாக்டா இருக்குங்கிறத எனக்கு வந்து ஏற்புடையதில்லை. அது நம்ம வந்து ஒரு ஜனவரி பிப்ரவரி மாசத்துல தான் நமக்கு வந்து அது இன்னும் நமக்கு முழுமையா தெரியும். ஏன்னா இப்பயும் அங்கே வந்து ஏகப்பட்ட புகைச்சல்கள் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க அதிமுக பாரதிய ஜனதா வந்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ஒரு கூட்டணியே சேர முடியாத கட்சிகளா இருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து அதுல திமுக பெரிய கலக்கம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் தனித்தனியா நின்றுந்தாங்கன்னா அஞ்சு முனை போட்டி. அப்ப திமுகவுக்கு வந்து கேரண்டீட் வெற்றி. ஆனா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக ரொம்பவே கலக்கம் அடைஞ்சிருக்கு. அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்களோ டிடிவி அவர்களோ வெளியே வரேன்னு சொன்னா கூட டுவர்ட்ஸ் ஜனவரி பிப்ரவரி வந்து திருப்பி அவங்க வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அடுத்தது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு ஃபேக்ஷனா இருந்தா கூட அவங்க ரெண்டு பேருமே வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போகணும். ஆனா யாருடைய தலைமையில போறதுங்கிறதுல தான் ஒரு கேள்வியா இருக்கு. ஜெயல இது நம்மளுடைய பிரேமலதா அம்மையார் அவர்களும் வந்து ஜனவரி மாசம் அவங்க எங்களுடைய இது வரும்போது நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம்னு சொல்றாங்க.
நிலையை அறிவிப்பு.
அப்ப எல்லா கட்சிகளுமே இந்த மாதிரி தேர்தல் வர்ற வரைக்கும் தேர்தல் பணி கூட்டணியை எங்கேயும் அனுவைஸ் அனௌன்ஸ் பண்ணாமே தேர்தல் பணி பார்க்கறது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க அவங்க அவங்களுடைய இருப்பு எப்படி இருக்கு, அவங்க அவங்களுக்கு என்ன பலம் களத்துல இருக்குதுன்னு வெளிப்படுத்துவாங்க. அப்படி வெளிப்படுத்தும் போது தான் நீங்க எந்த கட்சிக்கு நீங்க எந்த கூட்டணியில அணிக்கு நீங்க போறீங்களோ அந்த அணியில நீங்க எத்தனை தொகுதி வேணும், எந்தெந்த தொகுதி வேணும்னு கேட்டு வாங்குறதுக்கு நீங்க பலத்தை காமிக்கணும். அப்ப அந்த பலத்தை காமிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்து ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியோ, இன்னைக்கு வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகமோ, இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ, கம்யூனிஸ்ட் கட்சியோ, இல்லை வந்து வேற எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் அவங்க பூராமே முயற்சி பண்றது எதுக்காகனா நமக்கு அதிகமான சீட்டு எப்படி கேட்டு வாங்க முடியும், அதிகமான சீட்டு, அதோட தேவையான சீட்டும் கூட, எண்ணிக்கையில மட்டும் இல்லை, எந்தெந்த தொகுதியில நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிங்கிறதும். ஸோ அப்போ இதையெல்லாம் பண்றதுக்கு அவங்களுக்கு இந்த ஒரு அஞ்சாறு மாசம் அவங்களுடைய களப்பணி இருக்கும். அதனாலதான் அவங்க கூட்டணி அறிவிக்கலைன்னா கூட தேர்தல் களத்துல போய் அவங்க மக்களை சந்திக்கிறேன், நிர்வாகிகளை சந்திக்கிறேன்னு போறது எதுக்குன்னா அவங்களுடைய பலத்தை காமிக்கிறது, இருப்பை காமிக்கிறதுக்காக, பலத்தை காமிக்கிறதுக்காக தான்.
இன்கேஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்டிஏல இருந்த அந்த கூட்டணி கட்சிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இப்போ இருக்கக்கூடிய அதிமுக தலைமையிலான என்டிஏல வந்து இணையலைன்னா என்ன ஆகுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லை இப்போ அந்த இதுல
ஏன்னா அவங்க யாருமே ஓப்பனாக அறிவிக்காம இருக்காங்க, எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்காமே இருக்காங்கல்ல.
இல்லை நீங்க ஏதோ ஒரு பக்கம் போயாகணும். இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சினா அவங்க தனிச்சு நிற்க போறதில்லைன்னு சொல்லிட்டாங்க.
யா ரைட்.
அப்ப தனிச்சு நிக்க போறது இல்லைங்கும் போது யாரோ ஒருத்தர் கூட போகணும். இன்னைக்கு வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் வந்து திமுகவை எதிர்த்து தான் அரசியல் களமாடிட்டு இருக்காரு. கரெக்டு தானே?
ரைட்.
அப்ப அவர் திமுக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப் அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே என்னன்னாக்கா, அப்பா வந்து அதிமுக கூட போலான்னு சொன்னதாகவும் மகன் வந்து பிஜேபி கூட போலான்னு சொன்னனால்தான் அந்த கூட்டணி பிரச்சனையே ஆரம்பிச்சது.
பாஜக
இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார முட்டல் மோதல்ங்கிறதான். அப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் எந்த இடத்துலையும் திமுகவுக்கு போகணுங்கிறது அவருடைய வார்த்தையா இல்லை, அதிமுக கூட போகணுங்கிறது. ஏன்னா போன தடவை அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா நின்னாங்க இருபத்தி நாலுல. பட் இந்த தடவை அவங்க ரெண்டு பேருமே நிற்கும் போது அப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எனக்கு தெரிஞ்சு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ளார தான் போகும். பிரேமலதா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அவங்க அவங்களுடைய இன்னைக்கு யார் கூட்டணிக்கு தேவையோ, நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த கூட்டணிக்கு போனால் தமிழுக்கு சீட்டு கிடைக்குங்கிறத பார்ப்பாங்க. அப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு காங்கிரஸ் வந்து வெளியே வருது, விஜய் கூட போகலான்ட்டு வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்க. வெறும் காங்கிரஸ் மட்டும் வராது, கூட பல கட்சிகள் வெளியே வரும். அப்போ காங்கிரஸ் இன்னைக்கு வெளியே வந்துச்சுன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா?
நிச்சயம் இல்லை,
எதிர்கட்சியா கூட வர முடியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பிரேமலதா அவர்களோ இல்லை வந்து அங்கே போய் சேர முடியுமா?
முடியாது.
சேர மாட்டாங்க. இருக்கிறவங்களே வெளியே வரணும்னு நினைக்கும் போது வெளியே இருக்கிறவங்க உள்ள போக மாட்டாங்க. ஏன்னா வெற்றி வாய்ப்பு இல்லைங்கிறது உறுதியாகும் போது. அடுத்தது ஓபிஎஸ்ஓ டிடிவியோ டிஎம்கே பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை,
அப்படி போனாங்கன்னா அவங்க கட்சியை கலைச்சிட்டு போறதை தவிர வேற வாய்ப்பே இல்லை. அது அவங்களுக்கு தற்கொலைக்கு சமானம்.
போனாலும் அவங்க ஓட்டு மட்டும் போகும்,
அவங்களுடைய ரெண்டு பேர் தனித்தனி ஓட்டை தவிர வேற யாரும் குடும்பத்தில் இருக்கவங்க கூட போட மாட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய அரசியல் சூசைட், பொலிட்டிக்கல் சூசைடா மாறிடும். அந்த தவிர வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. அப்ப அவங்களும் வந்து அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சும்மா நின்று எதுவுமே அரசியல் செல்வாக்கு அரசியல் பலம் இல்லாம மறுபடியும் அஞ்சு வருஷம் இப்படியே ஓட்டணும்னு நினைப்பாங்களா?
வாய்ப்பு இல்லை.
எந்த ஒரு கட்சிக்கும் ஏதாவது ஒரு அணியில இருந்து ஒரு சொல்லத்தக்க வகையில வந்து எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையை பெற்று ஒரு அரசியல் சக்தியா திகழணுங்கிறது தான் அவங்களுடைய பார்வையா இருக்கும். அப்போ இந்த வெளியே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் என்ன வாய்ப்புன்னு பார்க்கும்போது வாய்ப்புகள் வந்து திமுக கிடையாது. அவங்களுக்கு ஒன்னா அண்ணா திமுக இல்லைன்னா விஜய் அவர்கள். அப்ப இப்போ வந்து இந்த கரூர்னுடைய நிகழ்வுக்கு அப்புறம், கரூர்னுடைய நாற்பத்தோரு பேர் அந்த மரணத்துக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு தாவேக்காவுடைய பெரிய பிரதான எண்ணம் என்னவா இருக்கும்னாக்கா திமுகவை எப்படியாவது தோக்கணும், நம்ம ஜெயிக்கிற மாதிரி திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது தான்.
திமுக.
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்களும் அதிமுக பாரதிய ஜனதா பக்கம், அதாவது காங்கிரஸ் வரல அப்படின்னா உதாரணத்துக்கு அவங்க இன்னைக்கு கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு அதிமுக பாரதிய ஜனதா கூடயும் வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ விஜய் உதாரணத்துக்கு அதிமுக இப்போ ஒரு காங்கிரஸே வெளியே வந்து விஜய் கூட போகுதுன்னா இந்த அணியை நோக்கி திமுக இருக்க கூட்டணி கூட்டணி கட்சிகளும் வரும். இன்னைக்கு அதிமுக என்டிஏல இருந்து பிரிஞ்சு போன கட்சிகளும் அது வந்து இழுக்கும்.
ஆனால் இப்போ பேசுகிறவங்களா இப்போ அதை கண்டுக்க மாட்டாங்களோ? அந்த கட்சி அந்த கட்சிக்கு போகிறவங்களா கொள்கையற்றவர்கள்லாம் சில பேர் பேசுனாங்க.
எதை யாரு கொள்கை இருக்குது, யாருக்கு கொள்கை இருக்கு? ஒருத்தருக்கும் கிடையாது. எல்லாம் கடைசியில் எலெக்ஷனை நோக்கி மக்கள்கிட்ட போகிறது தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு காங்கிரஸ் வருதுன்னா அவங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸாக விஜய் அவங்க பார்ப்பாங்க.
விஜய்
அது வந்து ஒரு நல்ல வலுவான வரும். அப்படி வந்தாலும் திமுக எதிர்கட்சியாக வர்றது சந்தேகமாயிடும். இல்லை இதே விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸ் வரல அங்கேயே இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க கூட விஜய்க்கு வந்து இன்னைக்கு திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது தான் ஒரே பிரதானமாக இருக்கும்போது அதிமுக பாரதிய ஜனதா கூட அவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னா அதுவும் வந்து பெரிய வெற்றி வாய்ப்புள்ள கூட்டணியாக மாறும். அப்படி இருக்கும்போதும் அந்த கூட்டணியை நோக்கி மற்ற கட்சிகளையும் இழுக்கும். திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் கூட உடஞ்சிக்கிட்டு அந்த பக்கம் வரத்துக்கு சேர்றதுக்கு சில கட்சிகள் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதையுமே நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பிரதானமான ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது எல்லா கட்சிக்குமே. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பொலிட்டிக்கல் கேமாக தான் பார்க்குறேன்.
இந்த தொல்லலாம் இல்லாமல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் seeman தனித்தனி நின்னுறாரா இந்த தேர்தலில் seeman சொல்கிறேன்.
யாரு? seeman எப்பயுமே தனிச்சு தான் நிற்கிறாரு. இப்போ நம்ம வந்து இப்போ இது வரைக்கும் நம்ம பேசுனது வந்து யார் யார் கூட கூட்டணி போவாங்கங்கிற ஈக்குவேஷன் தான்.
இல்லை, ஏன்னா
இப்போ தனிச்சு போட்டின்னு வரும்போது seeman அவர்கள் தனிச்சே தான் நிற்கிறார். அப்போ கூட்டணியை பற்றி பேசும்போது seeman அவர்கள் வந்து நம்ம இந்த இடத்துல கொண்டு வர முடியல. ஏன்னா அவர் வந்து நாங்கள் தனிச்சே தான் போட்டின்னு சொல்றார்.
குறிப்பாக சார் நானும் எந்த கூட்டணியிலும் போகும்போது என் தலைமையில எந்த கூட்டணியும் வேணாம் இந்த தேர்தலில் அப்படின்றது தான் கொஞ்சம் விஷயம், கொஞ்சம் நெருடலாகவே இருக்குது. ஏன்னா அவர் தலைமை ஏற்று சில கட்சிகள் வரத்துக்கு இருந்தாலும் அதை வந்து வேணாம் சொல்லிட்டு
அது ஏன் அப்படி சொன்னாரா இல்லையான்னு தெரியல. அப்படி சொல்லியிருந்தா அது சொல்லியிருக்க கூடாத வார்த்தை. ஏன்னா உங்களை தலைமையேற்று வரும்போது யார் வந்தா என்ன, உங்களுக்கு திமுக வரப்போறது இல்லை. திமுக வந்தால் தான் இது வரைக்கும் நீங்கள் ஆட்சியிலேருந்து ஊழல் பண்ணீங்க, எங்களோட நீங்கள் எங்கள் தலைமையில் வராதீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் உங்களை எதிர்த்தா நாங்கள் அரசியல் பண்ணுறோம், உங்களை எப்படி திமுக வரப்போகிறாங்களா?
இல்லை.
naam tamilar கீழே வரமாட்டாங்க. அதே மாதிரி அண்ணா திமுக வந்தாலும் இது வரைக்கும் நீங்கள் தான் அதிகமாக தமிழ்நாட்டை ஆண்டிருக்கீங்க, நீங்களும் ஊழல் பண்ணியிருக்கீங்க, நீங்களும் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணா திமுக வரப்போகிறாங்களா? இல்லை பாரதிய ஜனதா வந்து சீமானுடைய தலைமையேற்று கீழே வரப்போகிறாங்களா? அப்போ இவங்க வரலைங்கும் போது மற்ற கட்சியெல்லாம் யாருமே ஆட்சியில் இல்லாத கட்சி தானே. அப்போ யாராவது சீமானுடைய வழி பிடித்திருந்து அவங்களுடைய கொள்கை பிடிச்சிருந்து இல்லை நம்மளும் வந்து இந்த மாதிரி அவரோட கருத்தை வலுப்படுத்தலான்னு வரும்போது நீங்கள் ஏன் அதை வேண்டான்னு சொல்லணும்? அப்படி சொன்னாரா இல்லையான்னு தெரியல எனக்கு. அவர் சொன்ன மாதிரி நான் எங்கேயும் பார்க்கல. ஒருவேளை அப்படி சொல்லி நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாருன்னா அது சொல்லியிருக்க கூடாத வார்த்தைன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார் பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார்.
நன்றி சரண்ராஜ்.